வாங்க கவிதையை ருசிக்கலாம். சூரியன் பிறக்க விடியல் திறக்க கதவினுள்ளே தினமும் செல்கிறோம். அதே உலகம், அதே வாசல். மாற்றம் மனதினில்தானே, உலகத்தில் அல்ல. சாத்திரங்கள் பேசும் சமூகம்தான் சூழ்நிலைகள் என்றால் சாத்தியமாக பேசும். படைக்கப்பட்ட அனைத்துமே சாத்தியம் என்றால் சாதகமான நேரத்தில் தானே எதுவாயினும் உருவாகியிருக்கும். சமூகத்திற்காக வாழும் சமூகவாதிகளே, சற்று செவிசாயுங்கள். சுவரும் பேசும் பலம் இருக்கும் வரை, செருப்பு கூட ஏசும் பலம் இல்லாத போது. பிறருக்கு ஆயிரம் பேசும் அதே வாய்தான் தனக்கென்றால் வாய் மூடி கொள்ளும். சமூகம் என்றும் சுமூகமாக இருக்காது. இருப்பினும் விடியாத சமூக நீதியை விடியலென்றே சொல்வார்கள். விடியாத சமூக நீதி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.